ஆயிரத்தி எட்டு அண்டம், இருநூற்றி இருபத்தி நாலு புவனம், சப்த சாகரம், கீழே உலகம், மேலே உலகம், வளரும் செடி கொடி மலை மராமரங்கள் அனைத்தும் நான் மூச்சு விட்டால் கிடு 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 கிடு. அது மட்டுமா, நான் அடக்கும் சப்தத்தை கேட்டால் இந்த பூமியானது படீரென்று இரண்டாக பிளந்து உதிரமானது ஆறு போல் அலை புரண்டு ஓட வேண்டும். அப்படி சீரோடும் சிறப்போடும் இந்த பத்மாபுரியை பத்மாசூரன் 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 என்று பெயர் பெற்று சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர் யார்? எங்கே காவலர்?
வாவ், மீசி ரத்த கொதிப்பு.
மீச துடிக்கிறேன்னா மனுஷன் உடம்புக்கு தான் ரத்த கொதி போற மீச கூட வாடா வரும்.
ஐயா ஐயா ஐயா, மனிதன் ஓடுது ரத்தம், மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப சுத்தம்.
என்னடா ரத்தம் பித்தம் சுத்தம்.
என்ன மாடு சென ஊசி போடுறாரா?
ஆமா, நான் மாட்டுக்காரங்கிட்ட ஊசி போட்டுக்கிறான்.
மாடு சென ஊசி போடுறாளுக்கு இது உனக்குன்னா அதமா மதமா உனக்கு சும்மா உட்காந்து கூப்பிட்டு அடிக்கிற நீ.
என்னடா யாருக்கா? சரி பாக்கட்டுமே.
நாங்க
நான் தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய ஏன்டா இன்று இவ்வளவு காலதாமதம்? காலதாமதத்துக்கு காரணம் என்ன சொல்லு.
உக்கார். எங்க அதைக்கு போடுற எங்க தான் ஊரே காரி முயுது.
ஏண்டா என்ன ஆச்சு?
நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஆ ஆ ம் அடபாவி.
எங்க அப்பா வந்தாரு, ஏ பையா பையா, ஏன் பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற, ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
ஆ ஏய் ஏய் ஆஹா, நல்லா தான் சொல்லியிருக்காரு.
அதுக்கு நாப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பார்ப்பான்னு அவர் ஓடினாரு தேடினாரு.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
மேல் மருவத்தூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. நான் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும், எதுக்கு போனோம்?
ஏண்டா மாமியார் வீட்டுக்கு போயிருக்கணும்டா, மறு உண்ண போனோம்.
அடா போங்க, புது மரும் புள்ள மாமியோட மறு உன்னை போய்க்கிறேன்.
என்ன? ஆ சரி.
உங்ககிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும்.
ஆ போதும்.
பாருங்க, பைத்தியக்காரிசி இல்ல, பைத்தியக்காரிசி இல்ல, மறுப்புள்ள வந்தாலும் கேள்விப்பட்டா போதும்.
ஆ வேற என்ன? சரி.
எங்க மாமியார் கைங்கால நிக்காது.
பதட்டம்.
இந்த உள் படத்துக்கு இடுப்புல சொறிக்கணும்.
ஆ
அரகா பாக்கா அரகா பாக்கா மறுப்புள்ள வந்துட்டார வடை ஆத்தர்த்தும் டீ சுடர்த்தும்
ஆ ஆ அடிய புட்டு புடிச்சுக்கணும், அப்படியே தட்டி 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 எண்ணெயில போடுவாங்கடா.
உட்காருங்க.
சரிண்ணா.
வடை சுட்டு போடுறதும் காய் போட்டு தரத்தும்.
ஆ
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
என்ன பலகாரம்?
எண்ணெய் பலகாரம் தெரியாதா?
என்ன பலகாரம்?
நல்லா கெட்டா வாட்டா உக்காந்துங்கிற சின்ன குழந்தை கேட்டா சொல்லு என்ன பலகாரம்.
என்ன பலகாரம்டா? என்னடா பலகாரம்?
என்ன பலகாரம்னா இட்லி, தோசை, கோழிக்கிட்ட பொரி உண்டை, ஆய பயம்.
ஆ தோசை கோழிக்கிட்டெல்லாம் எண்ணெயில அப்படியே சுடுறாங்க.
ஏன் பழத்தினுசு?
என்ன பழம்? ஆப்பிள் பழமா?
ஆப்பிள் ஒரு பழமா?
திராட்சை பழமா?
அதை விட ஒஸ்தி, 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 அதை விட ஒஸ்தி.
முந்திரி பழமா? மாதுளம் பழமா? கொய்யா பழமா? ஏ அண்ணாச்சி பழமா? சாத்துக்குடி பழமா? என்னதான் பழம்?
அந்த பழம் இலையில வச்சாங்க.
ஆ
சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
சரி,
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
அப்ப என்ன பழமா இருக்கும் அது?
அந்த பழம் பேரு மறந்துட்டேன்.
என்னதான் பழம் அது?
அந்த ஆ அந்த பழம் பேரு தான் சப்பட்டா.
ஆ ஆ ஐயோ,
அந்த பழம் பேரு
யாரா யாரா டேய் அப்படி சொல்லுடா. சப்போட்டா சப்போட்டா சப்போட்டா.
வா, அதான் சொன்ன. உட்காருங்க உட்காருங்க. ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் பகவதியா செய்து போடுறாங்க.
சரி சரி.
செய்யாத பலகாரமே இல்லை.
இல்ல.
நானும் டெய்லி சாப்பிட்டுங்கிறேன்.
சரி.
எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஆஹா.
கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க.
அது என்ன பலகாரம்?
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
ஏய், பம்பாய் பலகாரம் ஒரு பலகாரம் இருக்குதா?
சைலண்ட். பம்பாய் பலகாரம் தெரியாதா?
எனக்கு தெரியலடா.
பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலக்கி பொடி இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சி அதே பெருசு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ கொட்டி இடிச்சு சரி.
சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ அடா மூதாவி சனி நாள் பம்பாய் பலகாரடா.
அது பேர் தான் பம்பாய் பலகாரம். ஆ
அது சிம்லி சிம்லி சிம்லி.
சிப்ளியா சிமிலி அடையாருங்க.
ஆ என்ன?
அது கிராமத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி செய்திருந்தான். இப்ப எவன் செய்யறான் இப்போ?
ஆ இல்ல.
எல்லாம் மக்களும் பணம் கையேறி போச்சு.
ஆமா.
ஆயிரம் ரூபாய் தூக்கி பாக்கெட்ல போறான், ஒரு பேக் இருந்தா ரெண்டு கேரி பேக் பிடிச்சி வீட்டுக்கு வரான்.
ஆ சரி
அந்த பாரம்பரியத்தையே தமிழ்நாடு சேர்த்து மறந்துட்டானுங்க.
சரி.
இந்த பலகாரமும் பம்பாய் தான் செய்யறானுங்க.
அப்படியா?
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம், எள்ளு, கெவுரு வடை முடித்து உரலை கொட்டினாங்க, உலைக்கு முடி இடிச்சாங்க, ஒரு பத்து உண்டை பிடிச்சாங்க, ஒரு ஏனத்துல வச்சாங்க, என்னை சாப்பாடு கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ சரி. ஆ ஆ ம் சரி.
சாப்பாட்டுல உட்காந்து இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, ரெண்டு முட்டையை வச்சாங்க.
ஏய் ஆ ஆ ஆ சரி.
இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு உண்டையை வச்சாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளோ டேஸ்ட் ஆகுது, அவ்வளோ சுவையாகுது.
சாப்பிட்டு ஆ அவ்வளவு ருசியா இருக்குது. சரி.
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ ஏண்டா?
புது மறுப்புள்ள நான் தீனி மாட அரைப்பானா வைக்கிறதுலாம் ஒரு வாரமா செனாரிக்கினேக்கிறான்னு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஆமா. ஆ ஆ சரி.
நமக்கு வந்தெல்லாம் திப்பி தான்.
திப்பிதான்.
இந்த திப்பி எவ்வளோ டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆமா.
இந்த சாறு எங்க இருக்கான்?
இடிச்ச உரல்ல இருக்கும்.
எனக்கு தூக்கமே வரல.
சரி.
ஏன் வரல?
ஏன் வரல?
அந்த உரலு மேலே இருக்குது ஞாபகம்.
அட பாவி,
எல்லாம் பாய போட்டு படுத்து தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
நேரம் தள்ளி வெடிகால ஒரு நாலு மணிக்கு எழுந்தேன்.
ஆ எழுந்து போய் ஆ விட்ட.
தடவிக்கினே போனேன். உரலு கடிச்சது. நல்லா உரல உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை அந்த தலை வரல, தலை வரல.
ஆ என்னதா? அட பாவியா, ஏன் வரல?
ஏன் வரல? மேல கள்ள ஓட்டுறப்ப தலை மாட்டிக்கிச்சு.
ஐயா
விடும்போது லக்குவா விட்டேன், நைட்டு தலை வரல.
சரி. ஆ சரி.
நான் மாட்டிக்கு இழுத்துங்க அடக்குறேன். நான் கட்டி இந்த பட்டு வேஷ்டி ஆபத்து வீந்து போச்சு.
ஆ சரி.
இங்க யாரும் இல்லையா?
இல்ல சொல்லு.
பிறந்த மேனியோட ஆமாண்ணா அம்மா ஆமாண்ணா.
ஆ ஐயோ, ஏன்டா பாவியா சட்டி போடுற பழக்கம் இல்ல?
எனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாது.
ஏன்டா போட மாட்டா?
ஜட்மேனியோட ஆமாண்ணாம்மா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன் நான்.
ஆ ஆ ஆ சரி
எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமை கண்ணு குட்டிய தென்னை மலை கட்டி வச்சுக்குது.
சரி. ஆ ஆ
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்.
ஆமா.
இந்த மாமியார், எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
ஆ ஆ
பாண்டிச்சேரியில கண்ணு ஊசி வந்துக்கிறோம். என்னடா காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இருக்கிற பாலை தான் கண்ணுட்டி குடிக்க போகுதுன்னு அவங்க பாலுக்கார சொம்புல தண்ணி மண்ணுக்குன்னு தடவினே வராங்க.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு பாலும் வரல.
சரி.
அடா இந்த காம்பு போனா போட்டோம், மற்ற காம்பு நான் பாலை கரலன்னு தவிடு தோவினாங்க பாரு.
ஐயோ. ஆ
எங்க மாமியார் சந்தேகமாயி போச்சு.
சரி.
என்னடா அது, நேற்று மாட்டுக்கு நாலு காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தானக்குது.
ஆ ஆ ஐயோ.
வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மறு புள்ள.
ஆ ஆ ஆ ஆடா பாவி.
என்ன மறு புள்ளிய, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ வாய இங்க விட்டுங்க கிடக்குறியான்னாங்க.
ஆ ஆ ஆ
பல காத்துக்கு ஆசைப்பட்ட மாமியார் என்ன.
ஆ இட்டாந்த.
அப்புறம் ஒரு ஆட்சி ஏறிட்டாங்க, மேலு கள்ள ஓட்ட ஒச்ச விட்டாங்க.
ஆ
அங்க புடிச்சா ஓட்டம்.
ஆ போகட்டு விடு.
மூஜா பாறான்.
என்னடா என் முகத்துக்கு?
ஏம்மா இவர் யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா. ஏன் இந்த வார்த்தை விடுக்கிறான், கத்தி கிடக்குது. Back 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 back.
ஏய்
இவர் யாரும் சும்மா பார்க்காதீங்கம்மா.
ஏண்டா
தூக்கத்துல கனவுல வந்த விட வருவான் அந்த பாவி.
நானா?
எங்கன்னா புது வீடு கட்டி வீடு, எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசுவல அரைக்குறைய நிற்கும்.
ஆ போய
ஐயா இஷ்டம் போய் இந்த பில்டிங் மேல நிப்பாட்டுருங்க.
ம்
கட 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 பில்டிங் எழுப்பினே
தமிழ்நாட்டு காலதாமத்துக்கு காரணம் என்னன்னா கதை சொல்லிங்கிறான்.
நடந்த கதை.
சரி பார்க்கட்டு விடு. டேய் சாத்தி நீர் ஏழு உலகம்,
என்ன சொல்றாரு?
சாத்தி நீர் ஏழு உலகம் போட்டு பூரணனான,
சாத்து மாங்கலம் கூத்து மாங்கலன்றாரு வா.
சாத்தி நீர் ஏழு உலகம் போட்டு பூரணனான. டேய் ஈரேழு பதினான்கு உலகம்.
ஆ ஆமாங்க.
எங்க அது காலை போடுங்க?
என்ன என்ன என்ன
ஏண்டா ஏண்டா யாருதான் உட்காரணும் யாரு உட்கார கூடாது ஒரு விவசாயம் கிடையாது.
என்ன நினைச்சுக்கிற நீ?
ஏண்டா இடம் காலியா யாரு உட்காந்து
இடம் காலியாந்து உக்காந்தாங்க. ஏன் பஸ்ஸில் சீட்டு இருந்தா உட்கார்த்து இல்லையா?
பஸ் சீட் தான் நாங்க. ஏய் அறுபத்தாறு கோடி அசுர மக்களுக்கெல்லாம் தலைவனாக வாழக்கூடிய நான் அமர வேண்டிய சிம்மாசனம்.
இடம் காலியாக தான் உக்காந்தாங்க.
இடம் காலியா இருந்தா உட்காரக்கூடாது.
இப்ப சாப்பாட்டுல உட்காந்து முன்னாடியா?
சாப்பாட்டுல உட்காந்தா சனின சனின.
ஆ அது ஒரு இடம் காலியாக தானே இருக்கு. ஆ ஓ அம்மா
டேய் சாப்பிடும் ஈரு என்னடா ஒத்த தும்பல் தும்புற பாவிய மூக்கல என்ன புடிச்சுங்குது?
ஜலிப்புல மூக்கு பிடிச்சிங்குது. அது என்ன கரம் பிடிக்குமோ?
தசை சாப்பிடும் ஈரு ஏழு உலகம் என்றால் என்ன?
என்ன என்ன?
என்ன என்ன என்னன்னா கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம்.
கீழே ஏழு லோகம், மேல ஏழு லோகம்.
கீழே ஏழு உலகம் என்னென்ன உலகம்?
என்னென்ன உலகம் எனக்கு தெரிஞ்ச நான் அந்த பேச நான் ஆட போறேன்.
என்ன என்னைய திருப்பி கேக்குற? ஆடா பாவி. டேய், கீழே ஏழு உலகம் என்னென்ன உலகம் தெரியுமா?
என்ன
ஐயா!
அக்கா என்ன அக்கா
டேய், நான் அக்கா நான்
ஓ அக்கலம்,
அட பாவி, ஆதாளம், வித்தலம், சுத்தம், பாதாளம், ரசாதலம், தராதலம், மகாதலம்.
பாதாளம், மிதலம், தரதலம், பாதாளம், தாதலம், தராதலம், மகாதலம்.
இப்படி கீழே ஏழு உலகம்.
ஏழு லோகம்.
ஆமா, மேல ஏழு உலகம், பூலோகம், சுபர்லோகம், சத்தியலோகம், ஜனலோகம், ஜனலோகம், மகாலோகம், யஜ்யலோகம்.
மேல என்னென்ன உலகம்? பூலோகம், சுபர்லோகம், சத்தியலோகம், தபலோகம், மகாலோகம். ஓ கீழே ஏழு லோகம்.
மேல ஏழு உலகம், ஈரு ஏழு பதினான்கு உலகத்துக்கு அதிபதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க தான் அதிபதி.
ஆமா, இன்னும் எப்படி தெரியுமா?
ஆங்க என்னங்க?
என்ன என்ன ராஜா
கிரிக்கிட்டாரா? குருவிட்டாரா?
மூதேவி என்ன பண்றா?
என்ன தெரியலையா?
என்ன ராஜா ஐஸ் சாப்பிடுற பையனுக்கு என்னடா வேலை?
தான் குல்பி ஐஸ்.
சரிங்க. டேய், அது கதை ஆயுதம், கதை ஆயுதம்.
ஓ ஓ கத ஆயுதம். ம் கத ஆயுதம்
வீரர்கள் கரத்திலே இருக்கக்கூடியது.
இதுவா?
ஆமாண்டா.
இது கொஞ்சம் கூட நாளைக்கு கீரை கடையை போகணும்.
யா கீரை கடையத்தாது.
கீரை கடையில் மத்து தானே.
வீரர்களுடைய கரத்திலே இருக்கக்கூடிய கதை ஆயுதம்.
ஆ என்னங்க
சரி, போகட்டு விடு. சாதன தபோவனத்தவர் என்றால் யாரு? சாதன தபோவனத்தவர், தபோவனத்தவர் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் மகரிஷிகள், கிண்ணர், கிம்புருடர், சித்த வித்யாதரர்கள் யாவர் எனக்கு கலக்க.
சாதனை யாரு? தேவர்கள், ரிஷி கூட்டங்கள். ம் காட்டிங்கிறான்.
இது என்ன சுடுகாடாதா?
ஊ சுடுகாட்டா
எதா அது அங்க இருக்குதுடா, இப்ப இங்க இல்ல, அது மாறி போச்சு.
ஊன் தானே காட்டிக்கிறேன்.
ஏய், ஊங்காட்டுறியா நீ? ஆமோதிக்கிறியா அவமதிக்கிறியா? ஒண்ணும் புரியல.
கேட்கறக்கெல்லாம் ஊன் காட்டுறேன்.
மேலே இல்லாம கீழே இல்லாம மத்தியமா.
அடக்கமா அமைதியா ஊன் காட்டணும் அப்படி சொல்லு.
ஆ அப்படி டேய் என்ன டேய், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் மகரிஷிகள், கிண்ணர், கிம்புருடர், சித்தி வித்தி
ம் டே ம் சொல்லு. டே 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 டே. சரியான பூனை வாசில இருந்தால
மாயில நஞ்சு போன செம்மறியாடு கத்துற மாதிரி கத்துற கம்யூனிட்டி வாடா முன்னா
சரியான கோட்சில் வரும்போது பெரிய தள்ள அவ்வளோ பெரிய கோட்டை இருக்குது.
யாருக்கு போடணும்? கம்முனாட்டி கம்முனாட்டி. டேய், அது மட்டும் கிடையாது, இன்னும் எப்படி தெரியுமா?
என்னங்க? ஆ எப்படிங்க?
அட சங்கங்கள் பக்கத்தில் இங்க அமன் செய்ய, சங்கங்கள் பக்கத்தில் இங்க அமன் செய்ய, சகல மகள் அறமாயிரம் வீதி போயிட்டு. சகல மகள்கள்னா யாரு?
யாரு?
சகல மகள்கள் யார் தெரியுமா?
சகல மகள்கள் யாரு?
ஆமா, இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய மூவருடைய மனைவிகள் யாரு?
ஓஹோ, யாரு?
பரமனுடைய மனைவி பார்வதி, மகாவிஷ்ணு மனைவி லட்சுமி, பிரம்மதேவனுடைய மனைவி கலைவாணி.
ஓஹோ, லட்சுமி, கலைவாணி.
ஆமா, அவர்கள் மூவரும் நான் மூச்சு விட்டால் சும்மா இடி காட்ட நாகம் போல் ஓடி ஒளிய வேண்டும்.
ஓ, உங்க காலையில மாட்டிட்டு கிடப்பாங்க.
ஆமா, என்ன எப்படி தெரியுமா?
என்னங்க?
சங்கை பெருகிற வேலை எனக்கு ஒரு பணாது ஓட்டு, சங்கை பெருகிற வேலை எனக்கு ஒரு பணாது ஓட்டு. டேய், அந்த கோமனாண்டி இருக்கிறானே, டேய் எங்களுடைய குல பகைவன் இருக்கிறானே, யாரு?
என்னங்க? யார் அவன்? யாரு?
அந்த ஆண்டி பையன், பழனி ஆண்டி.
ஆடா நீ வேற, அவன் கிடக்குறான் ஒரு பிசுக்கோத்து.
என்ன? ஆ
கந்தன், கடமன், கார்த்திகேயன், சரவணன், குகன் பல பேரை வச்சிருக்க ஊரா மத திருட்டு பையன்.
ஏ
நாட்டில் வாழ இல்லாமல் மலை மேட்டில் வாழுகிறானே கோமனை தாண்டி ஒற்றைச்சான் சிறுவன், உங்களுக்கு அடிமைவன்.
ஆமா, டேய் என்னுடைய தாயாதிகளாக சூரபத்மன் சிங்கமுகன் தாரு என்று சொல்லக்கூடிய அனைவரையும் ஆண்டு மடித்து விட்டான் அந்த கொடியவன் தாய் கொடுத்த சக்தி பெற வைத்துக் கொண்டு.
அவன் கிடக்கிறான் விட்டுங்க.
அது மட்டும் கிடையாது, அப்படி இந்த உலகத்தில் யாரும் நிகரில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்னங்க? ஆமா,
ஒரு மனிதன் அரசாங்கத்தை அடைய வேண்டும் என்றால் முதல் முதல் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
முதல் முதலில் முதல் ஒன்றாகிய கடவுளை துதிக்க வேண்டும்.
இரண்டாவது,
இம்மை வறுமைக்குரிய பொருட்களை சேகரிக்க வேண்டும்.
மூன்றாவது,
யாக கர்மம், பிதூர் கர்மம், யோக கர்மங்களை யாசித்தல் வேண்டும்.
நான்காவது,
சாம வேத தானா தண்டம் என்று சொல்லக்கூடிய சதுர்வித உபாயங்களை அறிதல் வேண்டும்.
ஐந்தாவது,
பஞ்சபூதங்களிடையே சித்தி முக்தி காமி யோமிகளை ஆத்மாவில் நிலையாக நிறுத்த வேண்டும்.
ஆறாவது,
இலக்கணம், இலக்கிய, இதிகாசம் போன்ற ஆறு சாஸ்திரங்களை தெரிதல் வேண்டும்.
ஏழாவது, எட்டாவது,
ஏழு கடலையும் சுற்றி வலம் வர வேண்டும். இந்திரன், அக்னி, வாயு, குபேரன், ஈசானி, நிருதி, யமன் என்று சொல்லக்கூடிய எட்டு திக்கு பாலகங்களை போல் ஆட்சி செலுத்த வேண்டும்.
ஒன்பதாவது,
சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஒன்பது நவகிரக சாந்திகளை செய்து முடித்தல் வேண்டும்.
பத்தாவது,
கண், மூக்கு, செவி, நாக்கு என்று சொல்லக்கூடிய தச வாயுக்களும் குறைவின்றிருத்தல் வேண்டும்.
பதினொன்றாவது,
கங்கை, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா போன்ற பதினோரு நதிகளிலே புனித நீராட வேண்டும்.
பனிரெண்டாவது,
ஆதவன், தினகரன், பரிதி, ஞாயிறு, சோமன், கதிரவன் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு நாமதேயம் உள்ள சூரியனை பூஜித்தல் வேண்டும்.
பதிமூன்றாவது,
பதிமூன்றாவது நட்சத்திரம் அஸ்தம்.
அஸ்தம், கரம்.
அஸ்தம் என்றால் கரம். ஒருவாறு பொருத்தங்களை சூடி இந்த கரத்திலே செங்கோலை தாங்கி சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன்.
அவனே மன்னன், அவனே தலைவன்.
அப்படி இருக்க எட்டு திக்கும் புகழ்.
என்னங்க?